லைட் அடிச்சா எடுக்க முடியாது.
உறவுகள் அனைவரும் நல்லா இருக்க இறைவனை வேண்டுகிறேன். இன்றைக்கி வெண்டைக்காயில் ஒரு குணம் இருக்குது, அதை உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
வெண்டைக்காயும் காட்டு,
வெண்டைக்காய் வந்து பறித்து எடுத்துன்னு வந்த பிறகு ஒரு நாள் இரவு தங்கினாவே அது முத்தி போயிடும்.
எடுக்கிறதையும் காட்டு.
ஏன்னா ஒரு புதுசாக கல்யாணம் பண்ணின்னு போகிற மணப்பொண்ணுக்கு தாய் வீட்டு ஞாபகம் எப்படி இருக்குதோ அந்த மாதிரிக்கு வெண்டைக்காவுக்கு பறிச்சுன்னு வந்த பிறகும் அந்த வ விளைஞ்ச உன்னுடைய பவர் அதுக்கு இருந்துக்கினே இருக்கும். அப்போ அந்த க தலைப்பகுதி இருக்குதுல்ல, அது முத்தி முத்த ஆரம்பிக்கும். அம்மா ஞாபகம், அம்மா வீட்டு ஞாபகம் மாதிரி அது கழனியில் இருக்கிற மாதிரி முத்த ஆரம்பிச்சிடும். அதனால் வெண்டைக்காயை வந்து வாங்கின்னு வந்த உடனே அந்த தலைப்பகுதியை கட் பண்ணி நீ இப்போ பத்திரமா வச்சிட்டிங்கன்னா ஒரு மூணு நாளில் நாலு நாள் நம்ம வைக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்து அதில் நீங்கள் வந்து உண்மை தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
நாலு மினிட் ஆகும்.
நன்றி.
ஒரு நிமிஷம்.